ஹலோ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாத்துக்கும் இன்னைக்கு வயிறு எரிய போகுது. என்னென்னா, எங்கள் ஊரில் மழை பெய்யுது. பெய்யுது. எப்படி வயிறு எரியுதா அவங்க எல்லாத்துக்குமே? நல்லா எரியட்டும். இந்த மழை எப்படி பெய்யுது பாருங்கள். நல்லா வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்து இன்னைக்கு நல்லா மழை பெய்யுது. So happy. காலையில் இதை விட நல்லா பெஞ்சி. பாருங்கள், பாருங்கள். என்ன இடி முழங்கிட்டு தான் அடக்கு. என்ன நல்லா மழை வரும் நினைக்கிறேன். இன்னைக்கு ஃபுல்லாகவே மழை தான். இங்கே ஒருத்தன் படுத்து கிடக்கான். அதுக்கப்புறம் இங்கே ஒருத்தன் கிடக்கான். மழைன்னுட்டு எல்லாம் ஒதுங்கி நிற்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.